ஓம் சாந்தி. என் பெற்றோர்கள் நல்ல பக்தர்கள். ஆகவே நானும் நல்ல பக்தியுடன் வளர்ந்தேன். குழந்தை பருவத்திலிருந்தே கோயில் செல்வது, ராமாயணம், ஸ்ரீமத் பகவத்கீதை, மகாபாரதம், உபனிஷத்து போன்றவை படிப்பது, சஹஸ்ரநாமங்கள் ஜெபிப்பது, கீர்த்தனங்கள், பஜன்ஸ் எல்லாம் பாடுவது, நல்ல பக்தியுடன் வளர்ந்தேன். பெரிய பெரிய ஆச்சாரியர்கள், பண்டிதர்களுடைய சொற்பொழிவெல்லாம் கேட்பேன். படிக்க படிக்க இதெல்லாம் கேட்க கேட்க எனக்குள்ள நிறைய சந்தேகங்களும் கேள்விகளும் எழுந்தன. அவர்கள்கிட்டயே நான் அதுக்கெல்லாம் பதில் கேட்டேன். அவங்க சொன்ன பதில் திருப்திகரமாக எனக்கு படலை. என்னுடைய கேள்விகள் இல்லாமல் ஆகலை. இருப்பினும் நான் நினைச்சேன், ஆ என்னோட சின்ன புத்திக்கு அது புரியல போல் இருக்கு, அதில் ஏதோ அர்த்தம் இருக்கு போல் இருக்கு அப்படின்னா நல்ல பக்தி செய்துட்டு தான் இருந்தேன். அப்படி இருக்கும்போது Brahma Kumaris இயக்கத்துடன் தொடர்பில் வந்தேன். அங்கு ராஜயோகா தியானத்தினுடைய ஏழு நாள் பயிற்சி தரப்பட்டது. ரொம்ப ஆழமான ஆன்மீக ரகசியங்களை மிக சிம்பிளான முறையில், சிம்பிளான ப்ரெசன்டேஷனில் நல்ல அனுபவம் உள்ள சகோதரிமார் அளிப்பதை கேட்டேன். என்னுடைய அனைத்து கேள்விகளுக்கும் பதில் கிடைத்தது போல் நான் உணர்ந்தேன். என்னுடைய எல்லா சந்தேகங்களும் இல்லாம ஆயிடுச்சு. இதுவரை யாருமே சொல்லாத, எங்கும் எழுதப்படாத புதிய அறிவு, புதிய ஞானத்தை சுயம் ஜோதிஸ்வரூபனா இருக்கக்கூடிய பரம்பிதா பரமாத்மா சிவ தந்தை பூமியில் அவதாரம் எடுத்து அளிக்கிறார் என்பதை போக போக என்னால் உணர முடிஞ்சது. இது யுக பரிவர்த்தனத்தின் நேரம். கலியுகத்தை சாட்சாத் சுயம் சிவ பரமாத்மா சத்யுகமாக மாற்றிக்கொண்டிருக்கிறார். அவருடைய பணிக்கு நம்மளுடைய அனைத்தும், நம்முடைய திறமை, நம்முடைய வாழ்க்கை, நம்முடைய நேரம் அனைத்தும் பயன்படுத்த முடியும் என்பதை நான் உணர்ந்தேன். ஆகவே நான் இறை சேவைக்காக என்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்தேன். ஓம் சாந்தி.